ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் வறுவல். முதல்ல மீனை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இது வந்து பாறை மீன். இதை வந்து பீஸ் போட்டு இன்றைக்கி ஒரு வறுத்து ஒரு புடி பிடிக்க போகிறோம். முதல்ல மீனை நல்லா செதில் பூரா சுத்தமாக சுரண்டிக்கணும். இதை வந்து ஒரு சில இடத்துல வாவல் மீன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து இதை வந்து பாறை மீன்னு சொல்கிறாங்க. வெட்டி வச்ச மீனை மீனை நல்லா அலசினோம்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் குடலெல்லாம் வெளியே வந்துடும், நல்லா சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் மீனை பார்த்தா பளிச்சுன்னு இருக்கும். உப்புக்கள் போட்டோம், குளிக்க விடணும் நல்லா. தான் மீன் நல்லா க்ளீன் ஆகும். உப்புக்கள் போட்டு நல்லா குளிக்கியாச்சு. இது நல்லா தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி ஒவ்வொரு மீனாக அலசி நம்ம தட்டில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ க்ளீன் பண்ண மீனை எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கணும். இப்போ மீனை மசாலாவில் ஊற வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஏற்கனவே தயார் பண்ண மீன் மசாலா, இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு எல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து ரெடி மிக்ஸு. இதை மட்டும் போட்டு நம்ம மீனை அப்படியே மசாலாவில் பிரட்டி காய வச்சு கொஞ்ச நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டோம்னா சுவையான மீன் வறுவல் ரெடி ஆயிரும்.
இந்த மாதிரி மாவில் அப்படியே ட்ரையாக பிரட்டி தண்ணியே சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம ஏற்கனவே மீனில் கொஞ்சம் வந்து தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலே இதை அப்படியே மாவை போட்டு மாவில் போட்டு சுவையான மீன் வறுவல் ரெடி ஆயிரும். மசாலா தடவுனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அது மேலே லெமனை அப்படியே மேலால் லெமனை புழிஞ்சிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம். ஒரு அரை மணி நேரம் நல்லா மசாலா நல்லா ஊறணும். சட்டியை வச்சு சட்டியில் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கலாம். சட்டியில் எண்ணெய் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்ச மீனை, மசாலாவில் ஊற வச்ச மீனை எண்ணெயில் அப்படியே இறக்கிக்கலாம். அப்படியே நல்லா கொதி வருது. நல்லா சூடு, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டால் தான் மசாலா பிரியாமல் நல்லா ஒட்டி வரும். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் மீனை திருப்பி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ரெண்டு பீஸ் நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்துருச்சு. வறுத்த மீனை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். பார்க்கும்போது மீனை சாப்பிடணும் போல் தோணுது.